வணக்கம். நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வாழ்க்கைக்கு உதவாத விஷயங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே குப்பையில தூக்கி எரியறது போல எரியறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா இங்க நீ இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு நம்மளை விட்டுட்டு வேறவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சோ அவங்கள நினைச்சுக்கிட்டு நாம ஏன் கஷ்டப்படணும்? நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷங்களை நாம தாங்க உருவாக்கிக்கணும். சோ தேவையில்லாத விஷயங்களை நம்ம தூக்கி போடுறதுதான் நமக்கு நல்லது. அதே மாதிரி இங்க நாம கஷ்டப்படுறப்போ உதவாத எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரிங்க, அதுக்கப்புறமா பின்னாடி வந்து அவங்க இஷ்டப்படுறப்ப நமக்கு உதவி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உதவியை ஏத்துக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் நமக்கு வர்றதே கிடையாதுங்க. இங்க தனியா இருக்கிறது ஒண்ணும் மிகப்பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. இருக்கிறதுலயே கொடுமையான ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிமையில இருக்கும்போது நம்மள தனியா விட்டுட்டு போனவங்களுடைய நினைவுகள் இருக்கு பாத்தீங்களா? என்னைக்குமே இவங்க நம்மள விட்டுட்டே போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இருந்திருப்போம். ஆனா அவங்க நம்மள விட்டுட்டு போறப்போ இருக்கக்கூடிய அந்த வேதனை இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க மிக மிக கொடுமையானது. சோ என்னைக்குமே தனிமை அப்படிங்கிறது கட்டாயமா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வரதுதான். சோ அதனால நம்ம என்னைக்குமே தனிமைய விரும்பணும், தனிமைய பழகிக்கணும். அதே மாதிரி இப்படிலாம் ஒட்டாத உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள நம்பி என்னைக்குமே உடைஞ்சு போகாதீங்க. உண்மையாவே நம்ம மேல பாசம், நேசம், அன்பு இது எல்லாமே இருந்திருந்துச்சுன்னா அவங்க என்னைக்குமே நம்மளுடைய உறவுகளை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டாங்க. இங்க நம்மள போய் தப்பா நினைச்சிட்டாங்களே, நம்ம அவங்களுக்காக எவ்வளவு விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்போம், நம்ம வாழ்க்கையவே நம்ம அவங்களுக்காக வாழ்ந்தமே, எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுத்து போயிருக்கோம் அவங்களுக்காக. சோ நம்மள போய் இப்படி தப்பா நினைச்சிட்டாங்களே அப்படின்னு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. அடச்ச, இவனோட குணம் இவ்வளவுதானா, இவனுக்காக எவ்வளவு விஷயங்கள் பண்ணோம், சோ இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவங்களை பத்தி புரிஞ்சுக்க கூடிய நேரம் நமக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நாமளா அவங்கள விலகி அவங்கள விட்டு விலகி வந்துடுறதுதான் நமக்கு நல்லதுங்க. இங்க நம்மள வேணான்னு உதறி தள்ளிட்டு விட்டுட்டு போறாங்க பாத்தீங்களா, அந்த உறவுகள் மறுபடியும் நம்மள தேடி வர நேரத்துக்கு அவங்கள திரும்பி கூட பார்க்காத அளவுக்கு, பார்க்கவே பார்க்காம திரும்பி போற அளவுக்கு நமக்கு திமிரு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில வைராக்கியமா நம்ம முன்னேறி காட்டணும். அதே மாதிரி இந்த உலகம் எப்படின்னா, நாம ஒருத்தவங்களை தேடி போய் பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மதிக்கவே மாட்டாங்க. சரி அவங்கதான் நம்மள மதிக்கலையே அப்படின்னு ஒதுங்கி போறோம்னு வச்சுக்கோங்களேன், நான் திமிரா போற அப்படின்னு பேசுவாங்க. ஆக மொத்தம் இந்த உறவுகளுக்கெல்லாம் என்ன தேவைன்னா, ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி நம்மளை காயப்படுத்தி கொத்திக்கிட்டே இருக்கணும். சோ இதுதான் அவங்களுடைய தேவைகள். அதே மாதிரி இப்படியெல்லாம் தேவைக்கு ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தேவை அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு என்னதான் தப்பு பண்ணாலும் சரி விடு நீ தானே பண்ண அப்படின்னு சொல்லி அந்த தப்ப ரொம்ப கேஷுவலா எடுத்துக்குவாங்க. தேவை இல்லைன்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீ யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிக்கிட்டு நம்மள மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்க சோ தேவைக்கு ஏற்ப தேவைகளை பயன்படுத்தி தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட தேவையற்ற ஒரு உறவு நாம தேவையில்லைன்னு முடிவெடுக்கிறது தாங்க நமக்கு நல்லது. அதே மாதிரி இங்க வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்லாம் வரும். அந்த இடங்களை நாம ரொம்ப பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை நாம சந்திக்கும் போது நம்ம வாழ்க்கையோடைய எண்டு கார்டு அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையோடைய முடிவே இவ்வளவுதான்னு சொல்லி தயவு செஞ்சு இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில வர ஒரு டேர்னிங், ஒரு வளைவா கூட இந்த இடம் இருக்கலாம். சோ என்னைக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்னு வருதுன்னா கட்டாயமா அது வாழ்க்கைய, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு பலப்படுத்துறதுக்காகவும் நம்ம கூட இருக்கிறவங்க இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்குது. சோ அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கையில யாரு எப்படி இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாவே நம்மளுடைய வாழ்க்கையில அதிகமா நம்ம யாருக்கிட்டையும் காயப்பட தேவையில்லை. சோ உண்மையான உறவுகள் யார், பொய்யான உறவுகள் யார் அப்படின்னு இதுக்கு மேலையாவது தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க. ஒரு அளவுக்கு மேல யார்கிட்டயுமே இறங்கி போய் பேசாதீங்க. அப்படி பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள ரொம்ப சீப்பா எடை போட்டுருவாங்க. சோ யாரா இருந்தாலும் ஒரு லிமிடேஷனோட மெயின்டைன் பண்ணுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.